பெரிய பணக்காரனாக ஆனதற்கு பிறகு என்னுடைய உம்மா என்னுடைய வாப்பா வருகிறார்கள் வந்து சொத்தெல்லாம் அபகரிச்சுட்டு வெளியில போடா என்று சொன்னால் அந்த நிலைமைக்கு நீ தள்ளப்பட்டால் கூட உன்னுடைய தாய் தந்தையர்களை நீ வேதனைப்படுத்தக்கூடாது இன்றைக்கு பார்க்கிறோம் ஒரே புகார் எந்த போனாலும் புகார் அத்தா ரஜினூன் ஒரு மனிதர் ரசூல் வருகிறார் யார் ரசூல் அல்லா நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன் யார சூழல்லா என்னுடைய தந்தைக்கு கொடுக்குறேன் தந்தையினுடைய மதிப்பு இல்லாம போயிட்டு இந்த கண்ட கண்ட நாடகங்கள் படங்களை பார்த்து பார்த்து செத்துட்டு உள்ளம் எல்லாம் நீ என்ன நினைப்பு தந்தை ஏதோ பெத்து போட்டாரு வளர்க்கணும் காசு தரணும் நம்ம பெசாட்டு வளரணும் எங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் மூக்கை நுழைக்க கூடாது நாங்களாக படிப்போம் நாங்களாக முன்னேறுவோம் எங்களுடைய வாழ்க்கையில் தலையிடக்கூடாது இன்றைக்குள்ள மகன்களுடைய லட்சணம் எப்படி தந்தை என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் பேசக்கூடாது எங்களுடைய வாழ்க்கையில மூக்க நுழைக்க கூடாது நீ ஏன் இதை செய்யற நீ ஏன் இதை செய்யல என்று எந்த கேள்வியும் கேட்க கூடாது தந்தைக்கு மதிப்பை பாருங்க அல்லாஹுடைய தூதரிடத்தில் ஒரு சஹாபி வருகிறார் அத்தா அர்ஜுனன் அபுதாவது வரக்கூடிய செய்தி ஒரு மனிதர் அல்லாஹுடத்தில் வந்தார் சொன்னார் யார சூழ் அல்லா நான் சம்பாதித்து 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 என்னுடைய தந்தைக்கு கொடுக்குகிறேன் என்னுடைய தந்தை அந்த சம்பாத்தியத்தை வீண் செய்து கொண்டிருக்கிறார் இப்பொழுது நான் என்ன செய்ய யார சூழ் அல்லா என்னங்க சம்பாதிச்சு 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 நான் என் தந்தைக்கு கொட்டுற அவர் என்ன செய்யறாரு வீண் விரயம் செய்கிறார் யார் ரசூல் அல்லா நான் என்ன செய்ய அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் உன்னுடைய சம்பாத்தியமும் சரி நீயும் சரி அதனுடைய முதல் உரிமை தந்தைக்கு தான் அவர் போக மிச்ச மீதிய வச்சிட்டு இருந்தால் நீயும் உன்னுடைய குடும்பம் அனுபவித்துக் கொள்ளுங்கள் ஹ இன்றைக்கு தந்தை தாய்களுடைய மதிப்புகள் எல்லாம் இந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய இந்த உலகத்திலே மறக்கப்பட்டதாக மறந்த மறக்கடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் பேசுகிறான் அல்லாஹ் பேசுகிறான் ஒரு தாய் ஒரு தந்தை இடத்திலே எப்படி நடக்க வேண்டும் ஒரு மகன் ஒரு தாய் தந்தை இடத்திலே எப்படி ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் பேசுகிறான் இந்த வசனத்தை நான் ஓதுனா ரொம்ப மட்டும் கேட்டிருப்பீங்க இந்த வசனத்தை ஓதினதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையிலோ உன்னுடைய வாழ்க்கையிலோ உங்களுடைய வாழ்க்கையிலோ நம்முடைய தாய் தந்தை இடத்திலே இப்படி நாம் நடந்திருக்கிறோமா சூரத்தில் அல்லாஹ் பேசுகிறான் அல்லாஹ் விதியாக விதித்து விட்டான் அந்த இடத்துல அல்லா முசாரியா ஃபுல்லா மாவி முடிஞ்சிட்டு அல்லாஹ் சர்ச்சிமன் முடிச்சிட்டா விட்டான் கட்டாயமாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான் அல்லாஹ் தீர்ப்பாக உங்கள் மீது கட்டாயப்படுத்தி விட்டான் அல்லாஹ் அபுதூ இல்லாய்யா அல்லாஹவை தவிர வேற யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது அதே சமயத்தில் வபில்வாளிதை இனி ஹஸானா உங்களுடைய தாய் தந்தையர் இடத்திலே நல்ல முறையில் நடக்க வேண்டும் நல்ல முறை என்றால் என்ன அல்லாஹ் குரானோடி தொடர்பு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தெரியும் தொடணும் என்றுதான் சொல்லுவான் தொழுகை அல்லாஹ் கற்று தந்திருக்கிறானா தக்பீர் கட்டணும் நெஞ்சில கட்டணும் கையாட்டணும் இப்படி அல்லாஹங்கிறது கற்று தந்தானா ஜகாத் கொடுக்கணும் என்றுதான் பேசுவான் சக்காத்தை அல்லாஹ் கற்றுத் தரமாட்டான் ஹத்தி என்று பேசுவான் உம்ரா என்று பேசுவான் நோன்பு என்று பேசுவான் ஆனால் இந்த இடத்திலே ஒரு மகன் ஒரு தாய் தந்தை இடத்திலே எப்படி நடக்கணும் என்று அர்ஷினுடைய இறைவன் நமக்கு கற்றுத் தருகிறான் உன்னுடைய தாய் தந்தை இடத்திலே நல்ல முறையில் நடக்கணும் எப்படிப்பட்ட நல்ல முறை தெரியுமா இம்மா எபுளோ அன்ன ஐந்த கல் கிபரா ஹதுஹுமா அவகிலா ஹுமா தகுமா உங்களுடைய தாயிலோ ஒருவரோ இருவரோ வயது முதிர்ந்த நிலையில் ஒன்னிடத்திலே அவர்கள் இருந்தால் அவர்களை என்ற இந்த பதத்தை கொண்டு நீ அழைக்காதே இன்றைக்கு சொல்லுங்கள் பார்ப்போம் இன்றைக்கு நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது இளைஞர்கள் உம்மா வாப்பாவை கூப்பிடக்கூடிய லட்சணம் எப்படி உம்மா இங்க வாப்பா இங்க வா உமா இங்க வா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் சொல்கிறான் ஃபலா தகுல்லஹுமா உஃப் சீ என்று கூட சொல்லாதே சீ வா போ என்று இந்த பதத்தை உன்னுடைய தாயிடத்திலே நீ முறையிடாதே இப்படி சொல்லி உன்னுடைய தாயை அழைக்காதே வலா தன் ஹருகுமா உன்னுடைய தாயை மிரட்டாதே விரட்டாதே சஹாபாக்கள் எப்படி புரிஞ்சார்கள் அல்லாஹு அக்பர் ரஈஸுல் முஃபஸ்ஸிர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது இப்னு அப்பாஸ் அவர்களே

சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்கள் சொன்னார்கள் இவனு அப்பா சுரதி அல்லாஹ் அனுபவா லாஹ் அக்பர் அஹ் ஒரு மனிதன் நிற்குகிறான் இவனுடைய இரண்டு பெற்றோர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள் இந்த மனிதனுடைய ஆடையில் ஒரு சிறிய தூசி இருக்கும் பொழுது இந்த தூசியை பெற்றோருக்கு முன்னால் உதறினால் அந்த தூசி பெற்றோர்களுடைய முகத்திலோ உடலிலோ பட்டால் எந்த அளவுக்கு வேதனை ஏற்படுமையானால் அந்த வேதனையும் பெற்றோர்களுக்கு மாதிரி செய்தல் தான் பெற்றோர்களை வேதனைப்படுத்துவதுதான் என்ன சொன்னாரு ஒரு ஆடை இந்த ஆடையில சட்டப்படி இருக்கு என்னுடைய உம்மா பாப்பா இப்படி உட்கார்ந்து இருக்கு இதுல ஒரு தூசி இருக்கு இதனால் இப்படி உதறினோமையானால் இந்த தூசி என்னுடைய உம்மா பாப்பாவிற்கு வேதனையை கொடுக்கும் என்று சொன்னால் அதுதான் உன்னுடைய தாயையும் தந்தையும் நீ வேதனை விட்டாய் உன்னுடைய தலையிலே அல்லாஹ் பெரிய பாவத்தை எழுதி விட்டான்

எப்படி உம்மா வாப்பாட்ட பேசணும் பாருங்க கேட்கிறாங்க பெற்றோரை மிரட்டாத விரட்டாதன்னு சொல்லி அல்லா சொல்றானே இதனுடைய அர்த்தம் என்ன சொன்னார்கள் இப்ப அப்பாஸ் ஒரு அடிமை இருக்கிறான் ஒரே அடிமை இந்த அடிமையினுடைய எஜமானன் ரொம்ப கரடு முரடானவன் ரொம்ப கோபக்காரன் ரொம்ப பயங்கரமானவன் இந்த அடிமைக்கு இந்த எஜமானனுடைய அடிமை ஒரு தவறு செய்து விட்டால் புரியுதா உங்களுக்கு ஒரு எஜமானன் ரொம்ப மோசமான எஜமானன் கரடு முரடான எஜமானன் ரொம்ப பயங்கரமான எஜமானன் இவனுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு அடிமை ஒரு தவறு செய்து விட்டதற்கு பிறகு அந்த எப்படி பேசுவானோ எப்படி நிற்பானோ இதே போன்றுதான் ஒவ்வொரு தாய் தந்தை ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு மகனும் நிற்க வேண்டும் நான் இன்றைக்கு இன்றைக்கு எப்படி நாம் பேசிக் சாதாரண நினைக்கிறோம் பின்னாடி எல்லாம் நான் சொல்கிறேன் பாருங்கள் பேச வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் وقل لهما قولا